ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மழைக்கு இதமான ஒரு இஞ்சி டீ தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது இஞ்சியும் ஏலக்காவும் தட்டி போட்ட ஒரு சுவையான டீ தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். 1/2 லிட்டருக்கு ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து காய்ச்சிருக்கிறேன். டீக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தாதான் டீ நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு காய்ச்சிக்கோங்க. அது கூட ஒரு 2.5 டீஸ்பூன் டீ தூள். உங்கள்கிட்ட எந்த டீ தூள் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. அந்த டீ தூள் கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜில் நான் அது கூட சீனி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 3 பேருக்கு செய்கிறதுனால 6 டீஸ்பூன் சீனி சேர்த்துருக்கிறேன். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 ஏலக்காய். ஏலக்காய் போட்டதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும். இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறதுனால கொஞ்சம் இஞ்சியுடைய ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சமாக இஞ்சியும் ஏலக்காவும் தட்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ டீ நல்லா கொதிக்கணும். கொதித்து டிக்காஷன் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி காய்க்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்தால் தான் அதோடைய ஃப்ளேவர்லாம் இஞ்சியுடைய லைட் ஃப்ளேவர் இறங்கும், ஏலக்காவோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு டிக்காஷன் இறங்கி நல்லா கொதித்து வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோந்தான், சுவையான டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு இந்த மாதிரி இஞ்சி ஏலக்காய் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட ஒரு 2 மிளகு கூட தட்டி சேர்த்துக்கலாம். அவ்வளோந்தான். Thank you.